TubeTamil வணக்கம். காசாவில் உணவுப் பொருட்களை வாங்குவதற்காக வரிசையில் நின்ற மக்களின் மீது இஸ்ரேலிய படைகளாகிய IDF நடத்திய எழுமாற்று ரீதியான துப்பாக்கி பிரயோகம் உலக அரங்கில் பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. 47 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். உணவுப் பொருட்களை இஸ்ரேல் தடுத்திருக்கின்ற நிலையில் உயிரை பணயம் வைத்து தொண்டு நிறுவனங்கள் உணவுப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்க உயிரா உணவா என்ற நிலையில் மக்கள் வரிசையில் நின்ற பொழுது இஸ்ரேலிய படைகள் நடத்திய இந்த தாக்குதல் இதயத்தை சுக்கு நூறாக உடைத்தறிகின்ற செயல் என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அதிகாரி ஒருவர் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த துப்பாக்கி பிரயோகமும் மக்கள் தலை தெறிக்க ஓடுவதும் அலறி துடிப்பதும் நடக்கவே முடியாத பட்டினி சுமந்த உடல்களுடன் துப்பாக்கி பிரயோகத்துடன் அவர்கள் துடி துடிப்பதை பார்க்க முடியவில்லை என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் மேற்கு நாட்டு ஊடகங்களோ சுயாதீன ஊடகங்களோ இதை உறுதி செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டாலும் கூட இது வீடியோவாக வெளிவந்திருக்கின்றது. அதை பார்க்கின்ற பொழுது அதே உணர்வலைகள் பார்ப்பவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதற்காக இத்தகைய வேலையை செய்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற தொண்டு நிறுவனம் ஒன்று தாம் எத்தகைய நெருக்கடி வந்தாலும் உதவிகளை செய்வோம் என்று கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மார்தட்டியது குறிப்பிடத்தக்கது. அவர்களுடைய முயற்சியின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலை தொடர்ந்து 11 வரையான தொண்டு நிறுவனங்கள் இனி உயிர் கொடுத்து உதவி செய்ய வேண்டிய தேவை தமக்கு கிடையாது என்றும் இந்த அவலமான நிலையை பார்த்து தாமங்கு பணியாற்றுவதில் இனி பயனில்லை என்றும் தமது தொண்டு நிறுவன பணிகளை இழுத்து மூடிக்கொண்டு புறப்படுவதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய GHF தொண்டு நிறுவனம் உணவுகளை வழங்கிய பொழுதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதற்கு கடந்த சில தினங்கள் முன்னதாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் உணவு வழங்கும் இடங்களில் பெரும் அனர்த்தங்கள் அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறியதுதான் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இதை உறுதி செய்யாவிட்டாலும் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே எண்ணற்ற விடயங்களை உறுதி செய்து விட்டது என்பதையும் மறப்பதற்கில்லை. இந்த நிலையில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவில் அமைந்திருக்கின்ற விமான நிலையத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் குண்டுவீச்சு தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. ஹவுதி ஆயுததாரிகளிடமிருந்த கடைசி விமானமும் சரிக்கப்பட்டு விட்டது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எதற்காக தாக்குதலை நடத்தினார்கள் என்ற கேள்விக்கு இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் மீது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஹவுதி ஆயுததாரிகள் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாகவே இது நடைபெறுவதாகவும் இஸ்ரேலுடன் விளையாடினால் அந்த விளையாட்டு விபரீதமாக மாறும் என்பதையும் இதையெல்லாம் இஸ்ரேல் சகித்துக் கொள்ளாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தாக்குதலை ஹவுதி ஆயுததாரிகளுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் இருக்கின்ற அல் மெஸ்ரியா தொலைக்காட்சியும் உறுதி செய்திருக்கின்றது. சீனாவில் இருந்து சைபர் தாக்குதல். சீனாவின் சைபர் தாக்குதலுக்கு தங்களுடைய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இலக்காகி இருக்கின்றது என்று ஐரோப்பாவில் இருக்கும் செக் நாடு அறிவித்திருக்கின்றது. தங்களுடைய நாட்டினுடைய அரச காரியாலயங்களுடைய கணினிகள் செயற்பட முடியாமல் போகின்ற அளவிற்கு பல்லாயிரக்கணக்கான மின்னஞ்சல்களை ஒரே அடியாக அனுப்புவதன் மூலமாக அவற்றை திறக்கின்ற பொழுது முற்றுமுழுதான ஸ்தம்பித நிலையை உருவாக்கி செயலிழக்க செய்திருக்கின்றார்கள் என்றும், தங்களுடைய நாட்டினுடைய அரச நிர்வாகத்தை வெறும் மட்டமான நிலையில் கருதி ஒரு நரகக்குழி வேலையை செய்துவிட்டார்கள் என்றும், சீனாவினுடைய தூதுவரை அழைத்து தங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்க இருப்பதாகவும் செக் நாடு கூறுகின்றது. ஆனால் இத்தகைய காரியங்களை தாம் தான் செய்தோம் என்று சீனா என்றுமே ஒப்புக்கொண்டது கிடையாது. சீனாவை அழைத்து பேசினால் இது பற்றி விசாரிக்கின்றோம், நமக்கு தெரியவில்லை என்று சீனா கூறிய வரலாறை தவிர புதியதொரு வரலாற்று எழுதுகை அங்கு நடைபெறப் போவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஜெர்மனிக்கு வந்த உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியிடம் ஜெர்மனிய சான்சலர் நீண்ட தூர ஏவுகணைகளை தருவதாக கூறினாலும் அதிதூரமான நீண்ட தூரம் செல்வதாக இருந்தால் உக்ரைன் நாட்டிலேயே அது உற்பத்தி செய்யப்பட வேண்டும். எனவே உக்ரைனில் ஏவுகணைகளை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே உக்ரைனில் துருக்கி உட்பட உலகத்தின் பல நாடுகளினுடைய ஆளில்லா விமானங்கள், ஆயுத தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு உக்ரைனியர்களை வைத்து அந்த தொழிலை நடத்தி அந்த ஆயுதங்களை உக்ரைனிய போர்க்களத்தில் பயன்படுத்தி ஐரோப்பா, அமெரிக்கா ஒதுக்குகின்ற பணத்தை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு செல்லுகின்றன சர்வதேச நிறுவனங்கள். அதே வேலையை தான் இப்பொழுதும் செய்ய போகின்றார்கள். உக்ரைனின் போருக்கென்று ஒதுக்கப்படுகின்ற பணம் ஆயுத தொழிற்சாலைகளுக்கு போவதன் மூலமாக ஆயுத விற்பனை ஒன்று அமோகமாக நடைபெறுவதற்கான வேலையை உலக நாடுகள் மறைவாக செய்து வருகின்றனவா என்பது இந்த கேள்வியாகும். உக்ரைனில் அமைதி பேச்சுக்கள் நடைபெறுவதாக கூறுகின்ற பொழுது எதற்காக ரஷ்யா குண்டு வீச வேண்டும், எதற்காக ஜெர்மனி நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்க வேண்டும், கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெறுகின்ற இந்த போர்க்களத்தில் விற்பனையான ஆயுதங்களினுடைய அளவு என்ன, அதை விற்பனை செய்த நாடுகள் என்ன, உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட உதவி உண்மையில் உக்ரைனை சென்றடைந்ததா, இல்லை ஆயுத உற்பத்திகளை செய்கின்ற நிறுவனங்களுக்கும் நாடுகளுக்கும் சென்றடைந்ததா, தாமே பணத்தை ஒதுக்கி தமது ஆயுத தொழிற்சாலைக்கு கொடுத்து அந்த ஆயுதங்களை உக்ரைனில் வைத்து போர் புரிய விடுகின்றார்களா, இவையெல்லாம் என்ன என்ற கேள்வியை ஏழை மனிதர்கள் கேட்டும் பயனேதுவும் இல்லாத ஓர் உலகம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.